ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
ருத்ராட்சத்தின் மகிமைகள், சிறப்புகள் பற்றி அனைவரும் தெரிந்திருந்தாலும் அது பற்றி பல சந்தேகங்கள் பல காலமாக பலருக்கும் இருந்து வருகின்றது. ருத்ராட்சத்தை சிவபக்தர்கள் மட்டுமே அணிய வேண்டும் என சிலர் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். ருத்ராட்சத்தை யார் வேண்டுமானாலும் அணியலாம். ருத்ராட்சம் அணிந்தால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்பதை நாம் இப்பொழுது தெரிந்து கொள்ளலாம். சிவபெருமானின் மகா மிருத்யுஞ்சய மந்திரத்தைப் போல ருத்ராட்சமும் பலவிதமான நோய்களை குணமாக்கும் தன்மை கொண்டது. நம்பிக்கையுடன் அணிபவர்களின் உடலில், மனதில், வாழ்க்கையில் ருத்ராட்சம் பலவித மாற்றங்களை ஏற்படுத்தும். சிவ சின்னங்களில் ஒன்றாக கருதப்படுவது ருத்ராட்சம். பல காலமாக தவத்தில் இருந்த சிவபெருமான் மீண்டும் தன்னுடைய கண்களை திறந்தபொழுது அவரது கண்களிலிருந்து சிந்திய கண்ணீர் துளிகள் பூமியில் இந்தியா, நேபாளம் உள்ளிட்ட இடங்களில் விழுந்தது. அந்த கண்ணீர் துளிகள் மரங்களாக முளைத்து அவற்றில் இருந்து தோன்றிய காய்களில் இருந்து உருவானதுதான் ருத்ராட்சம். இறைவனின் கண்ணீரில் இருந்து தோன்றியது என்பதால் ருத்ராட்சத்திற்கு இயற்கையாகவே தெய்வீக சக்தி அதிகம். இதில் நேர்மறை ஆற்றல்களும் அதிகமாக உள்ளது. ருத்ராட்சம் ஆன்மீக ரீதியாக எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்தது, எப்படிப்பட்ட பலன்களை தரக்கூடியது என்பது அனைவருக்கும் தெரியும். ருத்ராட்சம் ஆன்மீகத்தில் உயர்நிலை அடைவதற்கு மட்டுமல்ல, அறிவியல் ரீதியாக பல நன்மைகளையும் வழங்குகின்றது. ஆய்வுகள் மூலம் இது நிரூபிக்கப்பட்டுள்ளது. ருத்ராட்சத்தை அணிந்து கொண்டால் மனம் ஒரு நிலைப்படும், மன அழுத்தம் குறையும், பதற்றம், எதிர்மறை எண்ணங்கள் குறையும். அது மட்டுமல்ல, ருத்ராட்சத்தை தொடர்ந்து அணிந்து கொள்வதால் பல விதமான நோய்களின் கடுமையான தாக்கத்திலிருந்து விடுபடலாம். என்னென்ன நோய்களிலிருந்து எந்த முக ருத்ராட்சம் அணிய வேண்டும் என்பதை நாம் பார்க்கலாம். ஒரு முக ருத்ராட்சம், ஏகமுக ருத்ராட்சம் சூரியனின் அதிர்வை உள்ளடங்கியது. இது இதய நோயை குணப்படுத்தும், வலது கண் தலைவலியை போக்கும், தோல் நோயை நீக்கும், சுவாச கோளாறுகளை நீக்கும். இந்த நோய் உள்ளவர்களோ அல்லது சூரியனின் ஆதிக்கம் குறைந்தவர்களோ ஏகமுக ருத்ராட்சத்தை அணியலாம். இரண்டு முக ருத்ராட்சம் சந்திரனின் ஆதிக்கம் உள்ளது.
சுவாச கோளாறுகள், மூளை வளர்ச்சி குன்றியவர்கள், இடது கண் பாதிப்பு உடையவர்கள், நுரையீரல் கோளாறு உடையவர்கள், குடல் புண் உள்ளவர்கள், சிறுநீரக கோளாறு உள்ளவர்கள் இதை அணிந்து கொள்ளலாம். மூன்று முக ருத்ராட்சம் இரத்த சம்பந்தமான நோய்கள் உடையவர்கள் இதை அணியலாம். கழுத்து, காது நோய் உடையவர்களும் இரத்த அழுத்தம், குடற்புண், தீராத காயங்கள் உள்ளவர்களும் இதை அணியலாம். நான்கு முக ருத்ராட்சம் கணிதம், எழுத்தும் அறிவு போன்றவற்றை நான்கு முக ருத்ராட்சம் ஆதிக்கம் செலுத்துகின்றது. தொழில் செய்பவர்களுக்கு மிகவும் நல்லது. வாத நோய்கள், ஜுரம், மனம் சம்பந்தப்பட்ட வியாதிகளுக்கு இது சிறப்பானதாகும். ஐந்து முக ருத்ராட்சம் கல்லீரல், கணையம், தொண்டை, பாதம், எலும்பு, மஜ்ஜை தொடர்பான வியாதிகளை போக்கவல்லது. பணப்புழக்கம், மதம் தொடர்பான விஷயங்கள், உலக விஷயங்களில் வெற்றி போன்றவற்றை தரவல்லது. ஆறு முக ருத்ராட்சம் இனப்பெருக்க உறுப்புகளில் நோயை நீக்க வல்லது. வாய்ப்புண், தொண்டை எரிச்சல் ஆகியவற்றை போக்கும். இசையில் நாட்டத்தை ஏற்படுத்தும். குடும்ப வாழ்க்கையில் பரஸ்பர அன்பை தரும். ஏழு முக ருத்ராட்சம் மரண பயத்தை போக்கும், ஆயுளை நீடிக்கும், ஜலதோஷத்தை போக்கும், இடுப்புக்கு கீழ் உள்ள பகுதிகளில் நோயை நீக்கும், உடலில் உள்ள விஷத்தன்மையை நீக்கும், மதுவிற்கு அடிமையானவர்கள் விடுதலை தரும். எட்டு முக ருத்ராட்சம் ருத்ராட்சத்தின் கிரக தேவதை ராகு. சனிக்கு உடையவனே பலனே இதற்கு எல்லாம் என திடீர் பிரச்சனைகள், நுரையீரல் சம்பந்தப்பட்ட நோய்கள், கால், சருமம், கண், சிறுநீரக பிரச்சனைகள், இரத்தத்தில் விஷம் சேர்தல் போன்றவற்றை எட்டு முக ருத்ராட்சம் அணிவதால் நீங்கும். ஒன்பது முக ருத்ராட்சம் இதன் அதிதேவதை கேது கிரகம். நுரையீரல் சம்பந்தப்பட்ட நோய்கள், கண், வயது சம்பந்தப்பட்ட கோளாறுகள் எல்லாம் ஒன்பது முக ருத்ராட்சம் நீக்கும். பத்து முக ருத்ராட்சம் இதற்கு தனியாக அதிதேவதை இல்லை. இது எல்லா கிரகங்களையும் கட்டுப்படுத்தும் சக்தி படைத்தது. எந்த தீய கிரகத்தின் தன்மையும் இது நீக்கும். பதினோரு முக ருத்ராட்சம் தியானம் செய்பவர்களுக்கு இது உதவும். யோகா, தியானம், ஆன்மீக வாழ்க்கையில் உள்ள சிக்கல்களை இது நீக்கும். பனிரெண்டு முக ருத்ராட்சம் இதன் அதிதேவதை சூரியன். சூரியன் மற்றும் தீய அதிர்வுகளால் ஏற்படும் தீமையை இது நீக்கும்.
பதிமூன்று முக ருத்ராட்சம். ஆறு முக ருத்ராட்சத்திலுள்ள பலன்களே தான் இதற்கும். தியானம், ஆன்மீக வாழ்க்கை உயர்வுக்கு இது உதவும். பதினான்கு முக ருத்ராட்சம். இதுவும் ஏழு முக ருத்ராட்சத்தைப் போல பலன் தரும். சனியின் தீய பலன்கள் இது மாற்றும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.